திறந்த வாசல் எனக்கு தந்தார், திறந்ததை பூட்ட முடியாதே. திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார். திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார்.
நீதிமொழிகள் பனிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனம். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? அல்லது கலங்கி போயிருக்கிறீங்களா? கவலை நிமித்தம் உங்க இருதயத்துல சந்தோஷம் இல்லையா? கவலை நிமித்தம் சமாதானம் இல்லையா? கவலை உங்களை அழ வைத்து கொண்டிருக்கிறதா? எதை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதை குறித்தும் நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறது, கவலை அதை ஒடுக்கும், நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். எது உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறதோ அதை ஆண்டவர் மகிழ்ச்சியாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். கவலைக்கு இந்த உலகத்துல மருந்தே கிடையாது. கவலைக்கு கர்த்தருடைய வார்த்தை தான் மருந்து. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கவலைகளையும் கர்த்தர் அகற்றி உங்களுடைய இருதயத்துல ஆண்டவர் மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுக்க போகிறார். கடனை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். குழந்தை இல்லையே என்கிற கவலை உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கலாம். எனக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கவில்லையே என்கிற கவலை உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கலாம். எவ்வளவு நான் பணம் சம்பாதிச்சோம், என்னால மிச்சம் எடுக்க முடியலையே என்கிற கவலை உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கலாம். பலவீனத்தின் நிமித்தம், வியாதி நிமித்தம் கவலை உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கலாம். என்னுடைய ஜபத்திற்கு ஏன் இன்னும் எனக்கு பதில் கிடைக்கவில்லை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு தடைகள், எதை செஞ்சாலும் தடை, இந்த காரியங்கள் உங்களை கவலைப்பட வைத்து ஒடுக்கி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு அதையெல்லாம் கர்த்தர் மகிழ்ச்சியாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். ஆண்டவர் கவலைகளை மாற்றுகிற தேவன். நீங்க கவலைப்படுகிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் உங்களுக்கு மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுக்கிற தகப்பன். இந்த உலகம் உங்களை கவலைப்பட வைக்கும். இந்த உலகத்தின் மனிதர்கள் உங்களை கவலைப்பட வைப்பார்கள். ஆனா ஆண்டவர் கவலையிலின்று உங்களை நீக்கி உங்களை மகிழ்ச்சியாய் மாற்றுகிற தேவன். ஆண்டவரை நம்புங்க, ஆண்டவர் மேல விசுவாசம் இருங்க.
இந்த வசனத்தின்படி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் கவலைப்பட்டு இருக்கிறேன், உம்முடைய வார்த்தை என்னை மகிழ்ச்சியாக்கும் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறதே, உம்முடைய வார்த்தையினால் என்னை மகிழ்ச்சியாக்கும், என் கவலையை அகற்றிவிடும், என்னை ஒடுக்கி கொண்டிருக்கிற கவலை, என்னை அழவைத்துக் கொண்டிருக்கிற கவலை என்னை விட்டு மாறட்டும், என் இருதயத்துல சந்தோஷம் உண்டாகட்டும், என் இருதயத்துல மகிழ்ச்சி கடந்து வர வேண்டும் என்று ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஒடுக்கி கொண்டிருக்கிற கவலையை நீக்கி உங்களை ஆண்டவர் மகிழ்ச்சியாய் மாற்றுவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் கவலை ஆண்டவரே பிள்ளைகளை ஒடுக்கி கொண்டிருக்கலாம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் ஆண்டவரை கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். கவலைப்பட்டு கவலைப்பட்டு சரீரமே ஒடுங்கி போயிருக்கலாம். கவலைப்பட்டு கவலைப்பட்டு சாப்பிடாமல் அழுது கொண்டிருக்கலாம். உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து மகிழ்ச்சியாய் மாற்றும், கவலைகளை அகற்றி போடும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.